Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய நல்ல மொறு மொறுன்னு காரசாரமான ribbon pakoda எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், ஆனால் உள்ளே இறங்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இதை நம்ம எப்படி செய்யலான்னு தான் முக்கியமாக டிப்ஸோட பார்க்க போகிறோம். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு உடச்ச கடலை, அதாவது பொட்டுக்கடலை சேர்க்குறேன். நான் இன்னைக்கு மெஷர்மெண்ட் கப்பை பயன்படுத்தியிருக்கேன். உங்கள் வீட்டில் மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை நல்ல நைஸான பவுடராக இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சதை சல்லடையை பயன்படுத்தி இந்த மாதிரி சலிச்சிக்கங்க. சல்லடை வந்து நல்ல நைஸான சல்லடையாக இருந்தால் மாவு உங்களுக்கு நல்ல நைஸாக கிடைக்கும். அடுத்ததாக 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு முறை சலிச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததான் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. கடையில் வாங்கின இடியப்ப மாவு, முறுக்கு மாவுன்னு இருக்கும்ல, அதுதான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். சேர்த்துக்கலாம். அதாவது 2 கப் பச்சரிசி மாவுக்கு 1 கப் கடலை மாவு, அரை கப் பொட்டுக்கடலை மாவு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் கூடவோ குறைக்கவோ செய்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, 1 டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன் நான் இன்னைக்கு. நெய்க்கு பதிலாக சூடான எண்ணெய் வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு சேர்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி சேர்த்து செய்தீங்க அப்படின்னா நிறைய செய்கிறீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட முடியாது, காரல் தட்டின மாதிரி ஆகிடும். இதுவே நீங்கள் நெய்யோ இல்லைனா வந்து வெண்ணெயோ 1 டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 30 நாளானாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல மொறுமொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், கல் மாதிரி இல்லாமல் உள்ளே இறங்கும் போது நல்லா சாஃப்டான ஒரு ஃபீலும் இருக்கும். அதுக்காக தான் இதில் நம்ம நெய் சேர்க்குறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி வந்து கரெக்டான அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1 கப் பச்சரிசி மாவு எடுக்கிறீங்கன்னா 1 கப் தண்ணி சரியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி 2 கப் எடுத்திருக்கோம். எனக்கு வந்து கரெக்டாக 2 கப் தண்ணி, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆச்சு, அதாவது 2.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு பதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவை இப்படி லைட்டாக இப்படி கட்டை விரலால் விட்டு தள்ளினீங்கன்னா இந்த மாதிரி இலகுன மாதிரி வரணும். அப்போ தான் உங்களுக்கு பிழியறதுக்கு சௌரியமாகவும் இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டினியூஸாக வந்து அந்த மாவு விழுற மாதிரி இருக்கும். நான் இன்னைக்கு இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் மாவும் சேர்த்துட்டேன். இப்போ இதை நான் 2 அச்சுலையுமே நான் வந்து உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இது வந்து அந்த மெல்லியதாக இருக்கும்ல அந்த அச்சு, அது இதில் நம்ம பிழிஞ்சாலும் ரொம்ப அருமையாக வரும். கிட்டத்தட்ட முறுக்கு மாதிரியே பிழியலாம், கொஞ்சம் நல்லாவே நிறையவே பிழியலாம்.
கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா இப்படி திருப்பி போட்டுடலாம். இது பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும், நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக வேணும் அப்படின்னா நம்ம இந்த அச்சை பயன்படுத்திக்கலாம். இது நடுவில் வந்து ஒரு சின்ன சின்ன லைன் மாதிரி வரும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஷேப்பும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ஸ்டவ்வும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நீட்டுக்கு இந்த அச்சு வந்து பிழிய வராது, ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தான் வந்து பிழிய வரும். இதுவே இன்னொரு அச்சாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா உங்களுக்கு முறுக்கு மாதிரியே அழகாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆனால் பார்க்குறதுக்கு இது ரொம்ப டிசைனாக அழகாக இருக்கும். இப்போ இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அந்த ஈர சலசலப்பு எல்லாமே ஒரு பக்கம் இந்த மாதிரி அடங்கின பிறகு அதுக்கப்புறமா லைட்டாக அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் நல்லா சிவந்து வந்துருச்சு. இதை இப்போ நம்ம அப்படியே எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான ribbon pakoda ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சில இடங்கள்ல ola pakoda அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கும்போது அப்படி ஒரு சாஃப்டான ஒரு ஃபீலும் இருக்கும். ரொம்ப கடமுடான்னு இருக்காது, கல் மாதிரி இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.